சங்கரன், தற்பொழுது ரேண்டம் எண்ணானது வெளியிடப்பட்டிருக்கிறது. உயர்கல்வித்துறை செயலாளர் திரு Sunil Paliwal தற்பொழுது ரேண்டம் எண்ணை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு ஆண்டும் பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்குமே வந்து இந்த ரேண்டம் எண்கள்ங்கிறது ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதன்படி இந்த வருஷம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு மாணவர்கள் வந்து பொறியியல் படிப்புக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ரேண்டம் எண்கள், அது டென் டிஜிட்ல பத்து இலக்கங்கள்ல இந்த ரேண்டம் எண்கள் வந்து ஒதுக்கீடு செய்யும் அந்த நிகழ்ச்சி தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. உயர்கல்வித்துறை செயலாளர் முதன்மை செயலாளர் Sunil Paliwal, அதே போல அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் கணேசன் உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாம் கலந்து கொண்டு இப்போ அந்த ரேண்டம் எண்கள் வந்து அலாட் பண்ற பணி தற்போது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தம் பத்து இலக்க எண்கள் ஒவ்வொரு அந்த சீடு நம்பர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏதாவது ஒரு நம்பர் மொத்தம் பத்து எண்கள் வந்து கலெக்ட் பண்ணி அது மாதிரி கம்ப்யூட்டர் மூலமா அதை வந்து ஜென்ரேட் பண்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து அப்ளை பண்ணி இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு மாணவர்களுக்கும் கம்ப்யூட்டரே வந்து ஒரு ஜிக்ஸாக்கா மிக்சிங் நம்பரா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நம்பரை வந்து அந்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ள அந்த பணிகள் எல்லாம் முடிஞ்சிரும். தற்போ நீங்க பார்க்கலாம், இப்போ அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் முடிஞ்சிரும். எல்லாருக்குமே வந்து இந்த ரேண்டம் நம்பருங்கிறத அலாட் பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த முடிஞ்ச உடனே இது எல்லாமே வந்து Anna University உடைய வெப்சைட்ல உடனடியாக வந்து அப்லோட் ஆயிடும். மாணவர்கள் வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்களோ எல்லாருமே வந்து அவங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணி அவங்களுடைய random number என்ன அப்படிங்கறத வந்து மாணவர்கள் வந்து உடனடியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இந்த random number எப்போ பயன்படுத்தப்படுவாங்க அப்படின்னா, ஒரே கட் ஆஃப் மார்க் வந்து நிறைய மாணவர்களுக்கு வரும். அதை தொடர்ந்து வந்து அந்த சப்ஜெக்ட் மார்க், அந்த பிசிக்ஸ் மார்க், அதுல மெயின் சப்ஜெக்ட்ல வரக்கூடிய மார்க்கும் வந்து ஒரே மாதிரியா நிறைய மாணவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்தும் வந்து நிறைய மாணவர்கள் வந்து ஒரே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தும் வருவாங்க. இந்த போல ஒரு சுச்சுவேஷன் எல்லா நிலையிலுமே வந்து ஒரு டையான ஒரு நிலை வரும்போது, சமநிலையான ஒரு நிலை வரும்போது தான் இந்த ரேண்டம் எண்கள் பயன்படுத்தப்படுகிறது. சற்று முன்பு நீங்க பார்த்திருக்கலாம், அந்த பொறியியல் சேர்க்கை செயலாளர் இந்துமதி சொன்னாங்க, கடந்த ஆண்டு மொத்தம் இருபத்தி ஏழு மாணவர்களுக்கு வந்து இந்த ரேண்டம் எண்கள் பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு டை வரக்கூடிய சூழ்நிலையில இந்த ரேண்டம் எண்கள் பயன்படுத்தப்படுது. அப்ப கூட எந்த எப்படி பயன்படுத்தப்படுகிறாங்கன்னா, அந்த ரேண்டம் இப்ப நாலு மாணவர்கள் இருக்காங்கன்னா அதுல ரேண்டம் எண்கள் அதிக மதிப்புடைய எண்கள் யாருடையதோ அந்த மாணவர் வந்து முதல்ல வந்து கலந்தாய்வுக்கு அழைக்கப்படுவாங்க. ஏன்னா ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தா மதிப்பெண்கள் கூட வந்து பின்னாடி மாணவர்கள் போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல பொறியியல் கல்லூரி கிடைக்காது. அதனால வந்து ஒரு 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 மாணவருக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தா கூட அவருக்கு நல்ல கல்லூரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அது போன்ற ஒரு மாணவர்களுக்கு குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுனாலதான் இந்த மாதிரி ரேண்டம் எண்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த டை அது சமநிலையான ஒரு சூழல் வரக்கூடிய நிலையில் அதிக மதிப்புடைய ரேண்டம் எண்கள் எந்த மாணவர்களுக்கு இருக்கிற இருக்கிறதோ அந்த மாணவர் முதலில் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படுகிறார். இது போன்ற ஒரு நிகழ்ச்சி தான் வந்து ரேண்டம் எண்கள் ஒதுக்கீடு செய்யப்படுவதுங்கிறது தற்போது இது நடந்து கொண்டிருக்கிறது. இது முடிஞ்ச உடனே வந்து இன்னும் ஒரு உயர்கல்வித்துறை செயலாளர் Sunil Paliwal இது தொடர்பான ஒரு கலந்தாய்வு எல்லாம் எப்போ நடக்கும், அதனுடைய ஷெட்யூல்லாம் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்ற விவரங்களை எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட இருக்காரு.
சங்கரன், அதாவது ரேண்டம் எண் வந்து இன்றைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. எப்பொழுது தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும், எப்பொழுது கலந்தாய்வு துவங்க இருக்கிறது? பொறியியல் படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு.
அதாவது ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் அதே போன்று மற்றும் அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகள் எல்லாம் செய்தியாளர்களை சற்று சிறிது நாளுக்கு முன்பு சந்தித்த போது ஒரு தோராயமாக சில ஷெட்யூல் அட்டவணை எல்லாம் வெளியிட்டாங்க. அதன்படி இன்று வந்து இந்த ரேண்டம் எண்கள் ஒதுக்கீடு செய்யும் பணி நடக்கிறது. நாளை மறுநாள் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு தரவரிசை பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு மாணவர்களுக்கும் வந்து தரவரிசை பட்டியல் நாளை மறுநாள் காலை பத்து மணிக்கு இதே இடத்தில் இந்த இடத்தில் தான் வெளியிடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி முதல் கட்ட கலந்தாய்வு நடைபெற இருக்கிறது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு எல்லாம் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
சங்கரன், அதாவது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான மாணவர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவில் இருக்குது? கடந்த ஆண்டை காட்டிலும் அதிகரித்திருக்கிறதா அல்லது கணிசமாக அளவு குறைந்திருக்கிறதா?
அதாவது கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அதாவது ஒரு ரிஜிஸ்டர் கம்ப்யூட்டர்ல ரிஜிஸ்டர் பண்றவங்களுடைய நம்பர் வந்து அது எப்பவுமே அதிகமா இருக்கும். ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க பதிவு பண்ணுவாங்க. ஆனா அந்த பதிவு பண்ணக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் அந்த விண்ணப்பங்களை வந்து பதிவிறக்கம் செய்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புறாங்கன்றதான் முக்கியம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மாணவர்கள் வந்து பதிவு செய்த போதிலும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு மாணவர்கள் தான் வந்து விண்ணப்பங்களை வந்து டவுன்லோட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் விண்ணப்பங்கள் அதிகம் அப்படின்றதுதான் நிலைமை இருக்கு. இருந்தாலும் வந்து கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து ஒரு காலியாகவே இருந்தது. இந்த ஆண்டும் வந்து அதே போன்ற ஒரு சூழல் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் கேட்டா கடந்த ஆண்டை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஒரு லட்சம் இடங்களை தாண்டி வந்து காலி இடங்கள் அதிகரிக்கலாம் என்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஏன்னா அதிகமான மாணவர்கள் கலை அறிவியல் கல்லூரிகள் தான் வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க. பொறியியல் படிப்பு மீதான மாணவர்களுக்கு ஆர்வம் சற்று குறைந்திருக்கு அப்படின்றதுதான் கடந்த கால ஒரு அட்மிஷனுடைய அந்த புள்ளி விவரங்கள்லாம் நமக்கு தெரிய வருது. இந்த ஆண்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ப ஒரு அதிகபட்சமாக ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் மாணவர்கள் வரைக்கும் சேர்ந்தாலே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கலாம். ஆனா அரசுடைய ஒதுக்கீட்டின் கீழ் அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள், அதே போல தனியார் பொறியியல் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் ஏன்னா மொத்தமா பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் சீட்ஸ் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஐநூத்தி ஐம்பது பொறியியல் கல்லூரிகள் இருக்கு. இதுல ரெண்டு லட்சம் சீட்ஸ் இருக்கு. ஆனா இதுல வந்து போன வருஷம் எண்பதாயிரம் மாணவர்கள் தான் சேர்ந்தாங்க. இந்த வருஷம் அதிகபட்சமா மேக்சிமம் வந்து ஒரு ஒரு லட்சம் மாணவர்கள் தான் சேரலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு லட்சம் இடங்கள் வந்து கிட்டத்தட்ட எப்படியும் காலியாக இருக்கும் அப்படின்றதான் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு.